Hello guys, welcome to our channel. நம்ம குக்கிங் சேனல் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி குக்கிங் சேனலுக்குள்ளே போகலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைக்காய் உருண்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். வாழைக்காவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்துட்டு நல்லா மசிச்சுக்குங்க. இப்போ நல்லா மசிச்சு வச்சுருக்கேங்க. அடுத்தது கேஸ் பற்ற வச்சுக்கலாம். சின்ன தாச்சி வச்சுருக்கேன். வச்சுக்கலாம்.
பக்கத்தில் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
பாருங்கள், கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் வச்சுக்கலாம். லைட்டாக வணங்கட்டும். பக்கத்தில் தாச்சி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காயிட்டு இப்போ இது லைட்டாக ஆற்றுங்க, போதும். எடுத்து குழம்பு செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு கரண்டி ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சு வச்சு ஜீரகம் போட்டுக்கலாம். நான் ஒரு கப் சின்ன வெங்காயம் அரைச்சிட்டு வந்துருக்கேன், சும்மா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. அரைச்சிட்டு வந்திருக்கேன். 2 பெரிய தக்காளி அதை ஊற்றிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வணங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஆறிடுச்சு, இதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு, பேஸ்ட் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாமே ஒரு இது பண்ணிக்கலாம், உருண்டை கட்டிக்கலாம். மறந்துட்டேங்க கைஸ், ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கோங்க. இப்போது சின்ன சின்ன பால்ஸாக பண்ணிக்கலாங்க. பாருங்கள், உருண்டையாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கே வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம்.
இப்போது இது ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நம்ம பக்கத்துலேருந்து பார்க்கலாம். தக்காளி போட்டது வெந்துருச்சு. இப்போது தக்காளி வெந்துருச்சு. 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா. இது ஒரு இது பண்ணிக்குவோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சிம் பண்ணிக்கோங்க மிளகாத்தூள் போடும்போது. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இது ஒரு கொதி கொதிக்கட்டுங்க. நம்ம இதுக்கு தேவையான சால்ட்டும் போட்டுக்கலாம். சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ அப்படியே திருப்பி விடலாங்க. உடையாமல் மெதுவாக திருப்பி விட்டு எல்லா சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே நல்லா கொதிக்குதுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் இங்கே பாருங்கள், கடலை மாவு எடுத்து ஒரு கப் அந்த தண்ணியில் கலக்கி வச்சுருக்கேன். இதை அப்படியே விட்டுக்கலாம். இதை அப்படியே விட்டுருங்க. இதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ பார்த்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு புளி காரம்லாம் பார்த்துக்கோங்க. நம்ம உருண்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துருவோம். எடுத்துட்டேங்க. இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், சிம்லேயே வச்சுருந்தேன். நல்லா கொஞ்சம் ஓரளவு தேவையான அளவு சுண்டை வச்சு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த உருண்டையை ஒவ்வொன்றா போட்டுடலாம். போட்டுட்டு சிம் பண்ணி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். மூடி. இப்போ நம்ம உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாழைக்காய் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சமைச்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.